அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கீம்ங்கிற ஆப்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நலத்திட்டங்கள் வந்து பெற்றிருப்போம் குழந்தைகளுக்கானதை. அதை வந்து எவ்வாறு வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட T N S E D app வந்து அப்டேட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா சர்ச் பார் வரும். அதை மேலே டச் பண்ணிங்க அப்படின்னா அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. T N S E D schools type பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. ஒரு வேளை வந்து ஓப்பன் காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்ட்டு மார்க் வரும். இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா one or two seconds load ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்கீம்ஸ் அப்படின்னு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு மூணு கிளாஸ் வந்து காட்டும். டபுள் டிஜிட் ஸ்கூலாக இருந்தால், இல்லை சிங்கிள் வகுப்பாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு சிங்கிள் வகுப்பு மட்டும் உங்களுக்கு காட்டும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். செக்ஷனையும் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து புக் டீட்டெயில்ஸ் மட்டும் இப்போதைக்கு வந்து அப்டேட் பண்ண முடியாது. மீதி இருக்க அனைத்து டீட்டெயில்ஸும் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக் வாங்கினது, அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை குழந்தைங்க வந்து சாப்பிட்றாங்க, அதே மாதிரி க்ரையான்ஸு, அப்புறம் ஃபுட்வேரு, நூல் மில்ஸு, நோட் புக்கு, யூனிஃபார்ம், இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் அப்டேட் பண்ணலாம். புக்கு மட்டும் வந்து இப்போ வந்து அப்டேட் பண்ண முடியாது. ஏன்னா அப்டேட் ஆகிறதில்ல. மீதி இருக்க எல்லாமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னோட இது அரசு நலத்திட்டங்கள் பேக் வந்து கொடுத்துட்டாங்க. அனைத்து குழந்தைகளுமே வந்து இந்த பேக் வந்து எங்கள் இதில் வந்து பெற்றுட்டாங்க. அது வந்து நம்ம ச ப்ளீஸ் செலக்ட் த அப்படின்னு கொடுத்துருப்பாங்க டேம். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா பேக் ஸ்மால் சைஸ்னு வரும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மாணவர்கள் நேம் லிஸ்ட் காட்டியிருப்பாங்க. ஏதாவது மாணவர்கள் இந்த பேக் வந்து வாங்காமல் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாங்க, அதில் வந்து இந்த அஞ்சு வகையான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் நோன் போடலாம், இல்லை வந்து என்ஆர் ஸ்டாக் not ரிசீவ்னு போடலாம், இல்லை அப்படின்னா லாங் ஆப்ஷன் போடலாம், இல்லை நாட் அப்ளிகபிள்னு போடலாம். இது மாதிரி வந்து உங்களுக்கு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எது வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாணவர்களும் பெற்றிருந்தாங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி டேரெக்டாகவே நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். சப்போஸ் ஏதாவது குழந்தை வந்து பெறலை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து நோன் போட்டு மீதி இருக்கவங்களுக்கு எஸ்ன்னு போட்டுக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சேவ் ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த குழந்தைக்கு நோன் போட்டோமோ அந்த இடத்துல எஸ்ன்னு வந்து ரெடியாக இருக்கும். ஒருவேளை அந்த குழந்தை வாங்கினதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் திருப்பி வந்து என்ன பண்ணலாங்க, அப்டேட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு மறுபடியும் வந்து அப்டேட் ஆயிரும். இது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் வந்து நீங்கள் வந்து அப்டேட் செய்யறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே சேவ் ஆகுது. அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் எந்தெந்த குழந்தைகள் வந்து இது பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா க்ரையான்ஸ் பென்சில் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த அந்த டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி ஃபுட்வேர் வந்து யார் யார் வாங்கியிருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுட்வேரை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம வந்து அப்டேட் ஆயிரும். சரிங்களா? இது மாதிரி நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நோட் புக்கும் வந்து வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதில் செலக்ட் டைம் நாற்பது பேஜு பேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி கீழே வந்து மறுபடியும் டூ லைன் நோட் வாங்கியிருந்தாங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாங்க, சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் லைன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஃபோர் லைனை செலக்ட் பண்ணி சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். சப்போஸ் இதில் வந்து ஏதாவது ட்ராயிங் நோட் வந்து மாணவர் வாங்கலை அப்படின்னா நீங்கள் எங்கே நோ அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். அது வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் எஸ்ன்னு ஆல்ரெடி இருக்கும், அதை நீங்கள் சேவ் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். இது மாதிரி வந்து புக்கு புக்கு மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் மீதி எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்மில் ஃபஸ்ட்டு செட்டு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதை ப கிளிக் பண்ணி அதை கிளிக் பண்ணிவிட்டு ட்ரௌசர் செட்டுங்கிறது பசங்களுக்கும், அடுத்தது ஃப்ராக் செட்டு செட்டுங்கிறது கேர்ள்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி யார் யார் மாணவர்கள் வந்து பெற்றிருந்தாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதில் ஆல்ரெடி வந்து எல்லாமே நோன் தான் இருக்கும். நீங்கள் வந்து என்ன ஒன்று வாங்கியிருந்தா அப்படின்னா எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணணும், எஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும். சேஞ்சஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வந்து சேஞ்சஸ் பண்ணணும். எஸ் எஸ் அப்படின்ட்டு தனிப்பட்ட முறையில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது மாணவர் வாங்கியிருந்தாங்க வாங்கலை அப்படின்னா நீங்கள் நோன் போட்டுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லாங் ஆப்ஷன் அல்லது வந்து not applicable மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஏதோ ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வாங்கியிருந்தாங்கன்னா நீங்கள் எஸ்ன்னு எல்லாமே மாற்றணும். நோங்கிறது எல்லாமே நீங்கள் எஸ்ங்கிறத வந்து நீங்கள் மாற்றிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்க வேண்டும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு மாணவர்களுக்கான யூனிஃபார்ம் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே நான் எஸ்ங்கிறத நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு யூனிஃபார்ம் டீட்டெயில்ஸு மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து வந்து அப்டேட் செய்து கொள்ளலாம். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பஸ் பாஸ் பற்றி எதுவுமே சொல்லலை. அவங்க அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம பஸ் பாஸ் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வந்து நீங்கள் புக்கும் பஸ் பாஸ் மட்டும் நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். மீதி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். புக்கு வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதில்ல, மீதி இருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகுது. அதனால் இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.